ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூரி கிழங்கு மசாலாவை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எந்த அளவுக்கு நல்ல கிரேவியோட எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டா இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம அப்படி தான் செஞ்சுருக்கிறோம். இங்கே பாருங்க, இது பூரியோட சேர்த்து தொட்டு சாப்பிடும்போது 10 பூரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம எப்படி ஹோட்டல் கடையில் செய்கிற மாதிரி பூரிக்கு மசாலா செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் பூரிக்கு மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பூரி கிழங்கு போடுறதுக்கு நான் 1 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு குக்கருக்கு மாற்றி கொடுத்துட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஹை ஃபீல்டில் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, திறக்கும் போது எந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணியில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டா போதும். நமக்கு கிழங்கு அங்கங்கே கடிக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி உடச்சி எடுத்த கிழங்கை மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டல் டேஸ்ட்டில் வேணும்னா அதுக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு மாவு தான் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இதை சேர்த்து தான் பண்ணுவாங்க, அதனால தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்குது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் டேபிள் ஸ்பூனால் எடுத்ததுனால நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதுவே நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பால் எடுத்தீங்கன்னா 1/4 கப்பு கரெக்டாக இருக்கும். டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து கொடுத்துட்டு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கடலை மாவு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கலந்து எடுக்கும்போது கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கணும். இதே மாதிரி நல்லா கெட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ கலந்து எடுத்த கடலை மாவை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த காஞ்ச மிளகாவோட வாசனை அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம பூரியோட சாப்பிடும் போது பெருஞ்சீரகம் சேர்த்தனா சட்டு நல்லா செரிமானம் ஆகும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்து பெருஞ்சீரகம் கடலைப்பருப்பு எல்லாம் பொன்னிறமா நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. சேர்த்த பெருஞ்சீரகம் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க.
நீங்கள் இஞ்சியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது இதுவும் நல்லா செரிமானம் ஆகும். அதனால தான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 8 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. மசாலாவுக்கு எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெங்காயம் சேர்த்தாதான் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுக்கும்போதே உங்களுக்கு வெங்காயம் நல்லா கண்ணாடி பார்த்து வதங்கணும்னா 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கினா வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வரும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்து வெங்காயத்தை கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கினாவே போதும். வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பார்த்து வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சேர்த்து கொடுக்க மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கடலை மாவு கலக்கி வச்சிருக்கோம்ல, இந்த கடலை மாவை இந்த நேரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயத்தோட ஒரு 2 செகண்ட் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும் போது கடையில் வாங்குற அதே டேஸ்ட் இருக்கும், கிழங்கோட சேர்ந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அதனால தான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்தீங்கன்னா கடலை மாவோட பச்சை வாடை போய் அதே சமயம் மஞ்சத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போயிடும். சேர்த்து கொடுத்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கடலை மாவோட மஞ்சத்தூளும் சேர்த்து பச்சை வாடை வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்து மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. சூடாக இருக்கிற தண்ணியை அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு உடச்சி வச்சிருக்கோம்ல உருளைக்கிழங்க உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்க சேர்த்து கொடுத்துட்டு உருளைக்கிழங்க இப்போ கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தேன். 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க.
நீங்கள் கடல மாவு சேர்த்ததுனால இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் மட்டும் உருளைக்கிழங்கு மசாலாவோட சேர்ந்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நம்ம கடலை மாவு சேர்த்தது எந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதனால தான் கடலை மாவு சேர்த்தது. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதான் சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கடலை மாவு சேர்த்தீங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நமக்கு பூரிக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இறக்கிக்கோங்க.